ഇങ്ങോട്ടേക്ക് തിരി.
ஹாப்பி பர்த்டே சொல்றா.
Happy birthday.
என்னடா ஹாப்பி பர்த்டே கை கொடுத்து சொல்லுங்கடா.
Happy birthday.
இது எப்போ வாங்கி வச்ச?
படத்துக்கு வரும்போதே வாங்கி ஹாப்பி பர்த்டே.
Thank you, thank
இதுதான் என்னோட சஸ்பென்ஸ்.
you,
time பார்த்தீங்கன்னா
you. இதுல பாரு, பன்னெண்டே முக்கால் ஆயிப்போச்சு.
பன்னெண்டு பன்னெண்டே முக்கால்.
Thank you, thank you, thank you.
தேட்டருக்குள்ளே வச்சு ஹாப்பி பர்த்டே கையில் சொல்லியாச்சு. இப்போ சின்ன கிஃப்ட் கொடுத்தாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், பாக்கி காலையில் பார்த்துக்கலாம். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கம்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், நன்றி.
சரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுமா?
ஆ
இருந்தாலும் நன்றி, போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
உங்க டேடியை தொட்டு கொண்டு ஃபர்ஸ்ட்.
அதானே மாமியா இல்லைன்னா கோச்சுக்குவாங்க.
மாமியா இல்லாட்டி கனவுல வந்து கூட திட்டுவீங்க.
ஆமாம்
போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. காலையில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா பால் இப்போ தான் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்தா இடியப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இடியப்பத்தை சுட்டு முத்துக்கு தேங்காய் பூ ஜீனி போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி காலை சாப்பாடு நம்ம வீட்டில் இடியாப்பம். இதாங்க முத்தோட பிறந்தநாள் ட்ரெஸ்ஸு, பார்த்துக்கோங்க. நானும் அவங்களோட குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கோயிலுக்கு மட்டும் நான் போகலை. என்னடா அக்கா கோயிலுக்கு போகலையேன்னு நினைக்காதீங்க. முத்து வர்றவங்களுக்கு நமக்கு ஒரு வேலை இருக்குது. நான் நேற்று முத்துக்கு தெரியாமல் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த கேக்கை போய் நம்ம தான் வாங்கணும். வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அது நம்ம நான் இறங்கி போகிறவங்களுக்கு பெரியவனை உசுப்ப போகிறேன். என்ன சொல்கிறேன்னு தெரியல. வாங்க போகலாம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். நிதினே நிதினே, டேய் ஒரு எட்டு போய் அப்பா கோயிலுக்கு போயிட்டாரு, ஓடி போய் கேக்கை வாங்கிட்டு வந்துரு போ. அப்பா வர்றவங்களுக்கும் பைக் எடுத்துக்கிட்டு போ என்ன. வேகமாக கு ப்ரெஸ்ஸை தேய்ச்சிட்டு அப்பா வர்றவங்களுக்கு வரணும். அப்பா வர்றவங்களுக்கு கேக்கு உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்துடணும். குயிக்காக எந்திரிச்சு கிளம்பு. எந்திராய், எந்திரிச்சு நீனும் கிளம்பு. அப்பா வர்றவங்களுக்கு கிளம்பிருங்க ரெண்டு பேரும். சரியா சின்னவனே, கிளம்பிருங்க.
நானே வைத்து விட வேண்டும்.
கூடும் ஆனாலும் அன்பு மாறாதது.
Thank you.
Thank you thank you thank you thank you. கரெக்டா வச்சுட்டோனா?
இல்ல பூ வைக்க தெரியுதா பாருங்க.
சரியா வைக்கலையா?
ஒரு பூவை ஒழுங்கா குத்தி வைக்க தெரியல.
இதெல்லாம் பூ வைக்கலாம் தெரிஞ்சா நம்ம இஷ்டம் போல எத்தனை பேருக்கு கொண்டு வச்சிருந்துருப்போம்.
காதுல வைப்பாரு,
காதுல நினைச்ச நானும் காதுல தான் தெரியாது.
காதுல பூ வைப்பாரு. சரி, முத்துக்கு ஒரு சின்ன சஸ்பென்ஸ். நானும் எங்க முத் எங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச சஸ்பென்ஸ். அது என்னன்னு உங்களோட அது நைட்டே ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்துருப்போம்.
இது எப்ப நடந்துச்சு இந்த சஸ்பென்ஸ்?
அது இந்த வீடியோல தொடக்கத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. இனி ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. என் தங்கங்க காலையிலே எந்திரிச்சு, நேத்தே என் தங்கங்க எல்லாரும் சேர்ந்துதான், நான் மட்டும் செய்ய முடியாது. என் தங்க ரெண்டு செல்வங்களும் நானும் கூடி ஒரு எங்க தங்கத்துக்கு ஒரு சின்ன சஸ்பென்ஸ் தான்.
ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்கிறீங்களேம்மா.
பெருசெல்லாம் பெருசெல்லாம் கிடையாது. இருங்க வரேன்.
Happy birthday.
Thank you.
கேக்கு பெருசாலாம் இந்த தவணை தங்கம் வாங்கி கொடுக்க முடியலங்க. அதனால சின்னதா கேக்காவது ஒரு வாங்கிடலாமே அப்படின்ட்டு கேக்கு மட்டும் இதை எடுத்துக்கோங்க தங்கம். இதை எடுத்து அங்கிட்டு வைங்க. கேக்காவது வாங்கி வைக்கலாமேன்னு சொல்லி வச்சிருக்கோங்க.
அடியே என்ன ராகம் நீயும் பாடுற.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு பேரும் பக்கத்துல தூண் மாதிரி நிக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா நமக்கு?
Happy birthday.
Thank you thank you thank you thank you.
Happy birthday.
Okay, வாங்க என்னோட சேர்ந்து எல்லாரும் கேக் வெட்டுவோம். திருப்பி வச்சு நீ வாமா.
ஆ வரேன்டி தங்கம், வர்றேன் வரேன் வரேன்.
ஓகே, எப்படிங்க எல்லாரும் முடிங்க? பிரியா பிரிதா பிடி பிடி என்கிட்ட.
வெட்டுங்கடி தங்கம். Happy birthday to you, happy birthday to you என் முத்தே. இன்னும் நூறு வருஷம் என் கூடயே இருந்து சந்தோஷமா வாழணும். நம்ம வாழ்றத இந்த ஊர் மக்களும் சேர்ந்து நம்ம பிள்ளைங்களும் சேர்ந்து பார்த்துட்டே இருக்கணும்.
ஓ நன்றி நன்றி நன்றிப்பா.
Thank you.
Happy birthday. Thank you.
ഞാനൊന്നുമില്ല.
இருங்க இருங்க.
இதை வச்சு
வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாம்.
ஆமா எல்லாரும் கேக் சாப்பிடுங்க.
ஆஹ் அது எப்படின்னா பிள்ளைங்க வெட்டினோடனே தான் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுங்கிற நினைப்புல உறவுகள் நம்மளை விட்டுட்டாங்க, மறக்கல விட்டுட்டாங்க, அவ்வளவுதான்.
நான் கூப்பிட மறந்துட்டேன்.
வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாம். எங்க முத்தோட பிறந்த நாள். உங்க மனசார எங்க முத்து எல்லாரும் வாழ்த்துங்க. இன்று போல் என்றும் நூறு வயசு வரை எங்க முத்து சந்தோஷமா இருக்கணும், என் கூட இருக்கணும். நானும் எங்க முத்து எப்படி இப்படி உங்க எங்களால முடிஞ்ச சிரிப்பை உங்களுக்கு சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கான புத்தியையும் ஆயுசையும் தெய்வம் தரட்டணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களே என்னோட சேர்ந்து வேண்டிக்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சந்தோஷமான தருணம். அது வந்து இது இது வந்து ஒரு சின்ன கிஃப்ட் எல்லாம் கிடையாது. எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் தான். எனக்கு தங்க பொருளோ அது இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. என் பிள்ளைகளோட ஆஹ் ஒரு விஷும் சாந்தாவோட விஷயம் எனக்கு என்னைக்கு இருக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்னைக்குமே இருக்கணும். அதுவே எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட். நன்றி நன்றி மிகவும் நன்றி.
Thank you. காலையிலேயே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, பார்த்துருப்பீங்க. தம்பிங்கெல்லாம் அவசர அவசரமாக எந்திரிச்சு கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நைட்டு நாங்கள் ஒரு சாக்லேட் இதெல்லாம் வாங்கி கிஃப்ட் கொடுத்ததை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஓகேங்க.
பாருங்க
இது பார்த்தீங்கன்னா கணபதி கோயிலில், அதாவது பிள்ளையார் கோயிலில் கொலக்கட்டை செஞ்சு கொடுப்பாங்கன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இப்போ முத்து கோயிலுக்கு போயிருந்தாங்க. வரும்போது இனிப்பு ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க கோயிலிருந்து.
அந்த பிரசாதம், இது கோயில் பிரசாதம்.
பிரசாதம் ஆ
ஆனா வந்து விலைக்கு கொடுப்பாங்க.
விலைக்கு கொடுப்பாங்க. ஒன்று எவ்வளவு? பத்து ரூபான்னு நினைக்கிறேன்.
பத்து ரூபா, பத்து எண்ணத்துக்கு நூறு ரூபா. நம்ம யார் பேர்லயாச்சும் ஒரு ஆஹ், பேர் சீட்டு சொல்லணும். நம்ம பேரு, நம்மளுடைய ராசி சொல்லிட்டு, ராசி நட்சத்திரம் இந்த மாதிரி கேட்பாங்க. கேட்டு சொல்லிட்டு யார் பேர்ல வாங்குறோன்றது முதற்கொண்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு சீட்டு போட்டு தான் அவங்க கொடுப்பாங்க. இது மட்டும் இல்ல, நெய்யப்பம், நெய் பாயசம், அவல் பாயசம், ஆஹ் அப்புறம் அந்த அவல், ஆஹ் எ- எள்ளு இதெல்லாம் போட்டு வச்ச ஒரு அவியல் மாதிரி ஒண்ணு இருக்கு அது, இந்த மாதிரி பணியாரம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் பண்ணி வச்சிருப்பாங்க. வாங்கிக்கலாம்.
பணியாரம்னா நம்ம ஊர் பணியாரம் மாதிரி இருக்காதுங்க. இந்த ஐய ஐயப்பன் கோயிலுக்கு போனால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பணியாரம் அந்த மாதிரி டைப்பாக இருக்கும்.
இல்ல இங்க நிறைய பேருக்கு தெரியும். கேரளா பணியாரம்னாலே நிறைய பேருக்கு தெரியும். ஐயப்பன் கோயில்ல கிடைக்கும் பாத்தீங்களா?
இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐயப்பன் கோயிலில் கொஞ்சம் க உணங்குன மாதிரி இருக்கும்.
இந்த கொழக்கட்டையில உள்ள இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம ஊர் மட்டை அரிசின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இங்க வந்து குத்தரின்னு சொல்லுவாங்க.
தேங்காய் ஊற்றி
இங்க குத்தரின்னு சொன்னாலே ஒரு ஃபேமஸ் தான். அந்த குத்தரியில செஞ்ச கொழக்கட்டை தாங்க இது. ஆஹ் வாங்க, ஆஹ் நம்ம உறவுகளாகிய எல்லாருக்காகவும் வேண்டி இருக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டி இருக்கிறேன். எல்லாருக்கும் வேண்டிட்டு தான் நான் அந்த கொழுக்கட்டை பிரசாதமா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருப்போம். வாங்க, நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் எல்லாம் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணணும்ல, ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். இங்க வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நூல் புட்டுன்னு சொல்லுவோம் பாத்தியா, இடியப்பம், இடியப்பம் பண்ணிருக்காங்க. வாங்க சாப்பிடலாம். இடியப்பம், ப்ரூ காஃபி.
காலை சாப்பாடு.
எஸ்,
Thank you. எங்கள் முத்து எப்போ சாப்பிட்டாலும் ஃபஸ்ட்டு வாய் எனக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. அதுதான் இதுங்க.
ஓகேங்க. கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. இன்னைக்கு காலை சாப்பாடு என்னன்றதை உங்களுக்கு சொல்லியாச்சு. இன்னும் மதியான சாப்பாடு நம்ம ஓன சத்தியா எங்கேயும் கிடைக்கல. கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா போய் சாப்பிட்டா உங்களுக்கும் நாங்க அதை வீடியோ எடுத்து விட்டுருவோம்.
ஆமாம், ஓணசத்தியை கிடைக்கல. அதனால நானும் மத்தியானம் அன்னைக்கு சமைக்கலைங்க. ஏன்னா ஆமாம் சமைக்கலை.
போச்சு.
ஏன்னு கேட்டால் முத்துகளும் தம்பிகளும் நேத்தே சொல்லிட்டாங்க வெளியில தான் சாப்பிட்ணும்னு. அதனால மத்தியான சாப்பாடுக்கு நான் சமைக்கலை. காலையில் இடியப்பம் செஞ்சுட்டேன். அப்படி சமைக்கணும்னு சொன்னாங்கன்னா கால் மணி நேரத்தில் சமைச்சிட போகுது.
நல்ல வின்ன.
ருசியாவா சமைக்க போகிறோம், பார்த்து பார்த்து சமைக்க, சும்மா சமைக்கிறதானே சமைச்சு விடுவோம். பார்த்தீங்களா?
Okay okay okay.
அப்படி சாப்பிட்டு எங்கள் முத்துவோட கண்ணத்தை பார்த்தீங்களா, பப் பப் புப்புன்னு இருக்குது.
ஆ எண்ணமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் சும்மா பண்ணு மாதிரி இருக்கும்னு சும்மா
இதை எங்கேயோ நம்ம கேட்ட மாதிரி இருக்குல்ல.
படத்துல கேட்டதுதான். நான் என்ன ஓனாவா சொல்றேன்?
ஆ, படத்துல கேட்டிருந்தாலும் நம்ம டைமிங்க்கு ஒத்து வருதா யூஸ் பண்ணிக்கணும்.
யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அண்ணா யூஸ் பண்ணத்தானே டைலாக் எல்லாம் டெலிவரி பண்றாங்க.
ஓகே ஓகே. ஆமா, இப்ப மீம்ஸ் இல்லாட்டி மனுஷன் உலகம்னு வாழ்க்கையை நடத்த முடியாது போல இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய யூடியூபருக்குமே அந்த மீம்ஸ் வச்சுதான் நிறையவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ மீம்ஸ் உண்டாக்கி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா நிறைய பேர் கண்டிப்பா நிறைய பேர் எங்களை வாழ்த்திக்கிட்டு இருக்கிறீங்க, இனியும் வாழ்த்துறீங்க. ஆஹ் வாழ்த்துறங்க,
இந்த வீடியோ பார்த்து வாழ்த்தக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறீங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்.